குமரியில் காணாமல் போனவர்கள் பற்றிய அறிவிப்பு. பெயர் ஜெகன்ராஜ். வயது முப்பத்தாறு. இடம் திருத்துவபுரம், குழித்துறை. தையல் வேலை செய்து வரும் இவர் சம்பவத்தன்று வேலைக்கு தேவையான பொருட்கள் வாங்குவதற்காக திருப்பூருக்கு சென்றவர் பின்னர் வீடு திரும்பவில்லை. பெயர் பெர்ஜினா. வயது இருபது. இடம் மாங்கோடு, அருமனை. சம்பவத்தன்று வீட்டில் இருந்து வெளியே சென்ற இவர் அதன்பின் வீடு திரும்பவில்லை. பெயர் சுகுமாரன். வயது அறுபத்தைந்து. இடம் முத்தலகுறிச்சி, தக்கலை. சம்பவத்தன்று மார்க்கெட்டுக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்ற இவர் அதன்பின் வீடு திரும்பவில்லை. பெயர் கார்த்திகேயன். வயது இருபத்தைந்து. இடம் திருநயினார்குறிச்சி, மணவாளக்குறிச்சி. சம்பவத்தன்று வீட்டிலிருந்து வெளியே செல்வதாக கூறிவிட்டு சென்ற இவர் அதன்பின் வீடு திரும்பவில்லை. பெயர் அக்ஷனா. வயது பதினாறு. இடம் கருங்கல். உறவினர் வீட்டில் தங்கி பதினோராம் வகுப்பு படித்து வரும் மாணவியான இவர் சம்பவத்தன்று செல்போன் பார்த்துக் கொண்டிருந்ததை உறவினர் கண்டித்ததால் வீட்டை விட்டு வெளியேறிய இவர் அதன் பின் வீடு திரும்பவில்லை. பெயர் ஜோன்ஸ். இடம் அழகிய பாண்டியபுரம். சம்பவத்தன்று சுசீந்திரம் அருகேயுள்ள கோழிக்கோட்டு பொத்தை பகுதியில் செயல்பட்டு வரும் ஆசிரமத்தில் தங்கியிருந்த இவர் திடீரென மாயமானார். பெயர் ஜோசப் பெனடிக்ட். இடம் விளவங்கோடு. சம்பவத்தன்று சுசீந்திரம் அருகேயுள்ள கோழிக்கோட்டு பொத்தை பகுதியில் செயல்பட்டு வரும் ஆசிரமத்தில் தங்கியிருந்த இவர் திடீரென மாயமானார்.